பிரித்தானிய தலைநகர் லண்டனில் குடியேற்றத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட மாபெரும் பேரணி சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மோதல்கள், கைதுகள் மற்றும் உலக பெரும் பணக்காரனான எலான் மஸ்கின் அதிரடி ஆதரவு என பல கோணங்களில் விவாதங்களை உருவாக்கியிருக்கிறது. பிரித்தானியாவின் பிரபலமான வலதுசாரி ஆர்வலரான டாமி ராபின்சன் ஏற்பாடு செய்த இந்த ஆர்ப்பாட்டம் ஐக்கிய ராச்சியத்தை ஒன்றிணைப்போம் என்ற தலைப்பில் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேரணியில் காவல்துறை அளித்த தகவலின்படி சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இது பிரித்தானியாவில் அண்மை காலங்களில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வலதுசாரி ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் படகுகளை நிறுத்துங்கள், எங்கள் நாட்டிற்கு திரும்ப வேண்டும் போன்ற கோஷங்களை எழுப்பி அரசாங்கத்தின் குடியேற்ற கொள்கைகள் நாட்டை சீரழிப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் குடியேற்றவாசிகள் பிரித்தானிய குடிமக்களை விட அதிக உரிமைகளை பெற்றுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். அமைதியாக தொடங்கிய இந்த ஆர்ப்பாட்டம் பின்னர் வன்முறையாக சம்பவங்களுக்கு வழிவகுத்தது. ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் பேரணியை பாதுகாப்பதற்காக நிறுத்தப்பட்டிருந்த காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான மோதல்கள் ஏற்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பகுதி தடையை மீறி எதிர்ப்பாளர்களின் பகுதிக்குள் நுழைய முயன்ற போது காவல்துறை அவர்களை தடுத்து நிறுத்தியது. இந்த மோதலில் காவல்துறை அதிகாரிகள் மீது பாட்டில்கள், கற்கள் மற்றும் பிற பொருட்கள் வீசப்பட்டன. இதில் 26 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்தனர். இவற்றுள் 4 பேரின் காயங்கள் மிகவும் தீவிரமாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து காவல்துறையினர் உடனடியாக 25 பேரை கைது செய்திருக்கிறார்கள். லண்டனில் இந்த குடியேற்ற எதிர்ப்பு பேரணி நடந்த அதே நேரத்தில் இதற்கு எதிராக பாசிசத்திற்கு எதிராக அணிவகுப்பு என்ற தலைப்பில் மற்றொரு பேரணியும் நடைபெற்றிருக்கிறது. இதில் சுமார் 50,000 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு குழுக்களும் மோதிக்கொள்ளாமல் இருக்க காவல்துறை சுமார் 1600 அதிகாரிகளை நியமித்து பலத்த பாதுகாப்பை உறுதி செய்தது. பிரித்தானியாவின் தற்போதைய குடியேற்ற கொள்கைகள் குறிப்பாக ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய படகுகளில் வரும் குடியேற்றவாசிகள் குறித்த வாதங்கள் இந்த பேரணிக்கு ஒரு முக்கியமான காரணியாக அமைந்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உலக பெரும் பணக்காரரும் சமூக ஊடகமான எக்ஸின் உரிமையாளருமான எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்தது உலக அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த பேரணியின் வீடியோவை பகிர்ந்து குடியேற்ற கொள்கைகளை கடுமையாக விமர்சிப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஒரு வீடியோ உரையாடலில் அவர் வாக்காளர்களை இறக்குமதி செய்கிறார்கள், தங்களது நாட்டினர் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் மற்ற நாடுகளிலிருந்து மக்களை இறக்குமதி செய்து தங்களுக்கு வாக்களிக்க செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது வெற்றி பெறுவதற்கான ஒரு உத்தி அல்ல எனவும் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பிரித்தானியாவின் அழகு அழிந்து கொண்டிருப்பதாகவும் வன்முறை உங்களுக்கு வரும், நீங்கள் போராட வேண்டும் அல்லது இறக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்த கருத்துக்கள் பரவலாக தற்போது பேசப்பட்டு வருகின்றது.